இந்த 24 மரணங்களும் டோட்டலா சைலண்ட் ஆக்கப்பட்டிருந்துச்சு. அது தொடர்பா யாருமே பேச முடியாது, மற்ற மீடியாக்களும் அதை டச் பண்றது கிடையாது. பட் இன்னைக்கு விஜய் அவர்கள் அதை தொடும்போது இந்த விவகாரம் ஹோல் தமிழ்நாடுக்கும் சென்று சேர்ந்திருக்கு சார்.
அதுதான் அதில் முக்கியம் மாலதி. இந்த விஷயத்திலும் போலீஸ் தனது வேலையை காட்டியிருக்கிறது. 24 பேர் 20 பேரோட குடும்பங்களை விஜய் நேற்று சந்தித்தார் அல்லவா? சந்திக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போலீஸ் அங்கே போய் புள்ள தான் செத்துட்டான், குடியிருக்க வீட்டை காலி பண்ண வச்சிருவோம், விஜய் பார்க்க போகாதீங்க. இதில் ஒரு 3 பேர் வரேன்னு சொல்லிட்டு வரல, மீதி இருக்க மேலே கஞ்சா கேஸை போட்டு விட்ருவேன் தெரியுமா? இப்போவும் ஓ விஜய் பார்க்க போகிறீங்களா, கஞ்சா கேஸ் போட்டுருவேன், ஒன்றை தூக்கி ரிமாண்ட் பண்ண. அதை மீறி அந்த 20 பேர் சென்றிருக்கிறார்கள். ஸோ இந்த விவகாரத்தை விஜய் கையில் எடுத்து பேசியது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி, அவருக்கு வாழ்த்துக்கள்.
சார், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட வந்த நிறைய பேர்த்த வந்து போலீசார் மடக்கி வச்சுட்டு அவங்கள ரிட்டர்ன் அனுப்பிவிட்டதாகவும் செய்தி.
காட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு இன்னொரு மாவட்டத்தில் சென்னையிலிருந்து சென்னையை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமா? நீதிமன்றம் அப்படி உத்தரவு போட்டிருக்கா? இது இந்த காவல்துறையினரோட சிறுமதியை காட்டுகிறது. நமக்கு எதிராக பேசுகிற ஒரு இஷ்யூவில் போய் கூட்டம் இவ்வளோ சேர விட்டோம்னா நமக்கு என்ன மரியாதை? குறிப்பாக செந்தில்வேலன் பண்ணுறது, செந்தில்வேலனும் டேவிட்சன் ஃபாதர் ஜானும் சேர்ந்துக்கிட்டு செய்யக்கூடிய வேலை தான் இது.
அந்த போராட்டம் எல்லாம் இது பெரிய விஷயம் போல இருக்கு, அதிகாரிகள் இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்ற கவனம் முதலமைச்சர் கூட எட்டிடக்கூடாதுன்றது ஒரு காரணமா இருக்குமாங்க சார்?
இப்படிலாம் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா எட்டுனா மட்டும் கீச்சிடுவார் அவரு. வாயை பிடுங்காதீமா, பேசாமல் இருக்குமா.